வணக்கம். செந்துறையில் அடிப்படை வசதிகள் கோரி தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை பிள்ளையார், நத்தம், குடகிப்பட்டி, சிரங்காட்டுப்பட்டி ஊராட்சி பகுதிகளில் அடிப்படை வசதிகளை உடனடியாக ஏற்படுத்த கோரியும் பல்வேறு உள்ளூர் பிரச்சனைகளை தீர்க்க கோரியும் தவெக சார்பில் செந்துறை பேருந்து நிறுத்தம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் தெற்கு மாவட்ட செயலர் எஸ் எம் நிர்மல்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நத்தம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வீரராஜ் முன்னிலை வகிக்க ஒன்றிய இணை செயலாளர் தனராஜ், பொருளாளர் சசிகுமார், துணை செயலாளர் பனரோஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செந்துறை பேருந்து நிலையத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும், குட்டத்துப்பட்டிக்கு மயான சாலை அமைக்க வேண்டும், காமாட்சிபுரத்திற்கு சாலை வசதி, சரளைப்பட்டியில் நியாய விலைக்கடை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நத்தம் மதுரை வீரன்.
இல்லையா? ஏன் தேடியருக்கு மட்டும் லேப்டாப் கொடுக்குறாங்க? ஏன்னா அவன் தான் இளைஞர் படை, தளபதி படை. அவன் எதுக்கு அஞ்ச மாட்டான்? லேப்டாப் கொடுத்தா வாங்கிட்டு எங்க தளபதி போட்டா தான் ஓட்டுவான். எதுக்குமே நாங்க அஞ்சப்பட மாட்டோம். பார்த்தா இல்லாட்டி கொடுத்தா அன்னைக்கே நாங்க தளபதி போட்டா ஓட்டுனா. எதுக்குமே அஞ்சாத படை இளைஞர் படை. இந்த இளைஞர்களாம் சேர்ந்து என்ன செய்வாங்க? சின்ன பசங்க.
மாற்றம் செய்திடு. செந்துறை பேருந்து நிலையத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வா. செய்திடு, செய்திடு, அமைத்திடு, அமைத்திடு. பட்டிக்கு மயான சாலை வசதி அமைத்திடு. வேண்டும், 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 வேண்டும். இடையன்களத்திலிருந்து காமாட்சிபுரத்திற்கு சாலை வசதி அமைத்திடு, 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 அமைத்திடு. சரளைப்பட்டியில் நியாய விலைக்கடை அமைத்திடு.
வந்துருச்சு, யாருமே தமிழக வெற்றி கழகத்துல கூட்டணிக்கு போல அப்படின்னு ஒரு பேச்சு. இன்னைக்கு ஐயா மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி எப்படி நாங்க உங்களை முன்னேற்றத்துக்கான பாடு வருவோம் அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப பொதுமக்கள் எல்லாம் நாங்க பொதுமக்கள் எல்லாருமே ஒரு மனு கொடுக்கணும், ஒரு கோரிக்கை நடக்க அவங்க உடனே அந்த கோரிக்கைக்கு ஆர்ப்பாட்டத்தை போட்டு முடிச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கறத இருந்திருக்காங்க. அதனால கிட்டத்தட்ட நாங்க ஐம்பது வருட கட்சி, ஐம்பது வருட கட்சி, ஐம்பது வருட கட்சியவே பயமுறுத்தி வச்சிருக்கோம். அதுக்கு ஒரே காரணம் அவ்வளவு இடையூறு கொடுக்குறாரு. அவர் பயந்துட்டாரு, பயந்து நடுங்கிட்டாரு. பயப்படக்கூடிய தலைவனா எங்க தலைவன் அப்படியே எங்களை வளர்த்து வச்சிருக்காரு. ஈஸியா ஏன் நிறைய வசதிகள் வாய்ப்புகளை விட்டுட்டு இந்த இடத்துக்கு தளபதி வந்திருக்காரு. ஒவ்வொரு ஆளும் தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஆகவே தமிழக வெற்றி கழகத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசில் சின்னத்தில் வாக்களித்து தமிழக வெற்றி கழகத்தை தளபதியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு விசில் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தங்களை மீண்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த ஆட்சி அடிச்சு ஒழி தளபதியை முதல்வர் ஆக்குவோம். இதுல முன்னாடியே மக்கள் இயக்கத்துல இருந்தப்ப நாங்க இங்க வந்திருப்போம். அப்ப எங்களுடைய வடக்கு ஒன்றிய செயல்லையும் வீரர் இருக்கு அவருக்கு. கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு பேருக்கு அறுநூறு எழுநூறு பேருக்கு மூன்று லட்சம் ரூபாய் இங்க இருக்கக்கூடிய நிதிகள் எப்படி நலத்திட்ட உதவிகள் சில அஞ்சுட்டு நாங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறப்ப ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி செய்வோம் அப்படிங்கிறத இங்க நிற்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். திண்டுக்கல் தெற்கு தெற்கு மாவட்டம் வந்து கையில எடுத்து செந்துறையில என்னைக்கு தமிழ், அது மட்டும் இல்ல, இங்க இருக்க செந்துறையில இருக்க கிளர்க்கிட்ட நம்ம மாமரத்துப்பட்டிக்கு ரோடு வேணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த ஒரு விசேஷத்துக்கு உங்களுடைய அப்பா டிஎம்கேல கிளை செயலா இருந்திருப்பாரு, ஏடிஎம்கேல கிளை செயலா இருப்பாரு. இது தொடர்ந்து இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த சிறங்காட்டுப்பட்டி, குடகிப்பட்டி, செந்துறை, பிள்ளையார் நத்தம் இந்த மக்களுடைய கோரிக்கைகள் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது கோரிக்கைகள். ஒரே கோரிக்கை, சாலை வசதி இல்ல, பொது கழிப்பறை வசதி இல்ல, ரோடு வசதி இல்ல, குடிநீர் வசதி இல்ல, இப்படின்னு எண்ணற்ற பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நான் மொத்தமா ஒரு ஊரை குறிப்பிட்டு சொல்ல முடியல, ஏன்னா எல்லா ஊர்லயுமே அந்த பிரச்சனைகள் எல்லாமே அங்க இருக்கு. நாங்க வெற்றி பெறதுக்கு ஒரு சிம்பாலிக்கா எங்க தலைவர் ஒரு இதை வச்சிருக்காரு. எங்க கொடியில பாத்தீங்கன்னா வாகை பூ இருக்கு. பெரம்பிடுகு முத்தரையர் ஏற்று வெற்றி வாகை சூடிய ஒரே மலர் வெற்றி கழகத்தின் கொள்கை. யாரையும் கொள்கைக்காக அந்த இடத்துல நிக்கிறாங்க, சும்மா நிக்கல. வந்துச்சு அப்படின்னா ஒரு கோடி எங்களுடைய எதிரி எதிரிஞ்சு நின்று பாக்குறதுக்கு நிக்கல, எதுக்காக நிக்கிறீங்க? இதே மாதிரி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்குற எங்க தமிழக வெற்றி கழகம் முதற்கண் நோக்கமே.